தோழிகள் அனைவருக்கும் தொட்டனை தூறும் மணற்கேணியின் அன்பான வணக்கங்கள். இந்த குரல் வந்து இப்போதைக்கு வருவதில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படிங்கிற காரணத்தில் பார்த்தீங்கன்னா தொட்டனை தூறும் மணற்கேணி அப்படிங்கிற சேனல் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அன்பு தமிழ் wire basket and farm herbs அப்படிங்கிற பேரில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. என்னோடய வயர் பேஸ்கெட் சேனலோட லோகோ இதுதான். முதல் முறையாக பின்னிய மயில் ஒயர் கூடையும் இதுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சுக்காக பார்த்தீங்கன்னா I love India அப்படின்னு சொல்லிட்டு மூவண்ணத்தில் இந்த அழகான மயிலை பின்னியிருப்பேன். அடுத்தடுத்து நிறைய சின்ன சின்ன கூடைகள்லாம் பின்னியிருக்கேன். நிறைய கிராஃப்ட் ஒர்க்லாம் பண்ணியிருக்கேன். முழு நேரமாக இந்த வேலையை செஞ்சதுனால பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்பட்டது. கண் எரிச்சல், முடி உதிர்தல், முடி நரைத்தல் இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வந்ததுனால இதை விட்டுட்டு ஹெர்பல் சைடு வந்துட்டேன். ஹெர்பல் சைடு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முழு நேரமாக ஹெர்பல் கூடவே தான் இருக்கிறேன். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா அன்பு தமிழ் மூலிகைகள் அப்படிங்கிற இந்த புதிய சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே இருந்த தொட்டனை தூறும் மணற்கேணி அப்படிங்கிற சேனல் வந்துட்டு சில பேருக்கு வந்து அந்த பெயர் வாயில் நுழையல அப்படின்னு சொல்லிட்டோம், சர்ச்சிங்கில் அது சர்ச் பண்ண முடியல அப்படிங்கிற காரணத்தினாலேயும் தான் அன்பு தமிழ் அப்படின்னு சொல்லி மாற்றிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சேனல் வந்து பழையபடியே தொட்டனை தூறும் மணற்கேணி அப்படிங்கிற பெயருக்கு மாற்றலாம் அப்படின்னு இருக்கிறேன். இப்போ தொடங்கியிருக்கும் இந்த சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நானும் என்னோடய குட்டி பையன் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து இதை வந்து ரன் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து தங்களோட ஆதரவுகளை தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் இந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துலேருந்து தான் நான் வந்து என்னோடய பதிவுகளை அப்பப்போ பதிவிட்டுட்டு இருக்கேன். வயர் பேஸ்கெட் அப்படிங்கிற சேனல் பார்த்தீங்கன்னா வயர் பேஸ்கெட் பின்னுறதுலேருந்து அந்த சேல் எல்லாத்தையுமே வந்து முழுவதுமாக நிறுத்திட்டு ஹெர்பல் லைனுக்கு தான் மாறியிருக்கேன். இப்போ இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா முழுவதுமாக ஹெர்பல் பற்றின பதிவுகள் தான் இருக்கும். இந்த சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நன்றி தோழிகளே.